என் செல்ல பிள்ளையே, இது உனக்கான வார்த்தை. உன்னிடம் மட்டுமே சொல்வதற்கு இந்த சாயப்பன் உன்னை தேடி வந்து இருக்கின்றேன். கேளாமல் சென்று விடாதே. என் பிள்ளையே, உன்னுடைய காலம் வந்து விட்டது. இனி என் குழந்தைகள் எப்பொழுதுமே கஷ்டப்படவே மாட்டார்கள். நீ அவரை மட்டும் சந்தித்தால் போதும் என்றுதானே நீ என்னிடம் கண்ணீர் மல்க கேட்டுக்கொண்டிருந்தாய். அந்த வேண்டுதலை நிறைவேற்றுவதற்கு இந்த சாயப்பன் நான் உனக்காக வந்து விட்டேன். நான் சொல்லும் வார்த்தையை கேட்டுவிட்டு போ என் தங்கமே. இப்பொழுதே என்னிடம் அடுத்தது என்ன செய்ய வேண்டும், அவரை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றதா இல்லையா என்று உன் மனம் தளர்ந்து கொண்டிருந்த விஷயத்தில் நான் உனக்கான வெற்றி பயணத்தை கொடுத்து விட்டேன். இனி ஒரு பொழுதேனும் உனக்கு நான் கஷ்டத்தை கொடுக்கப் போவது இல்லை. இப்பொழுது செய்யலாமா வேண்டாமா என்று நினைத்து கொண்டிருந்த காரியத்தில் கூட உனக்கான வெற்றியை தருவதற்கு இந்த அப்பன் நான் வந்து இருக்கும் பொழுது நீ அதை பற்றியே சிந்தித்து சிந்தித்து உன் வாழ்க்கையை தொலைத்து விடாதே. உன் அருகில் இருக்கும் பொழுது உனக்கான பிரச்சனைக்கு தீர்வு சொல்லாமல் இருப்பேனா என இப்படி ஒரு சிந்தனையை நீ செய்து கொள்ளாதே. ஆழமாக சிந்தித்து சிந்தித்து என்ன நடக்கப் போகிறது, ஏது நடக்கப் போகிறது என்று நீயாகவே கற்பனை செய்து கொள்ளாதே. நேர்மறையான சிந்தனைகளை மட்டுமே வளர்த்துக்கொள். என் பிள்ளையே, நான் முடிவை எடுக்கின்றேன் என்று தெரிந்துவிட்டதால் மட்டும்தானே உனக்கான விஷயத்தில் உனக்கு தெளிவான விடையை கொடுக்க என்னிடம் சார்ந்திருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது அப்பா, நான் இந்த விஷயத்தை உன்னிடத்தில் விட்டுவிட்டேன், என் முடிவை நீயே பார்த்துக்கொள் என்று என்னிடத்தில் ஒப்படைத்துவிடு. உனக்கு தேவையானதைத்தான் நான் தருவேன் என்று ஏற்கனவே சத்திய வாக்கினை கொடுத்திருக்கின்றேன் அல்லவா? அதன்படிதான் உனக்கான ஒவ்வொரு விஷயத்திலும் திருப்பத்தை கொடுப்பதற்கு வந்து இருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் தேவையானதை என்னிடம் சொல்லிவிட்ட பிறகும் என் மீது நீ நம்பிக்கை இல்லாமல் செயல்படாதே. என் தங்க பிள்ளையே, முழு நம்பிக்கையோடு நிதானத்தோடு உனக்கு நடத்தி காட்ட வேண்டிய விஷயத்தை நடத்தி தருவதற்கு இந்த அப்பனானவன் நான் இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்குமே மனம் வருந்த வேண்டாம். உன் வாழ்க்கையை நினைத்துதானே நீ பயம் கொள்கிறாய், உன்னையே நீ வருத்தி கொள்கிறாய். நான் இருக்கும்போது அதற்கான அவசியமே கிடையாது. வாழ்க்கையின் உச்சத்தை அடைய போகும் கட்டத்தை நீ எட்டி விட்டாய். என் பாதங்களின் மீது உன் பாரத்தை போட்டு நம்பிக்கையோடு எந்த நல்ல நாளுக்காக காத்து கொண்டிருந்தாயோ அந்த நல்ல நாளையே உனக்கு அதிசயத்தோடும் ஆச்சரியத்தோடும் கொடுப்பதற்கு வந்து இருக்கும்போது நீ எது தொலைந்து விட்டது, எது விட்டு விட்டது என்று நினைக்கின்றாய். வாழ்க்கையை என்றுமே நம்பிக்கையோடும் தன்னம்பிக்கையோடும் செயல்படுத்தி கொண்டே இரு. விழுந்து விடுவோமோ என்று அச்சப்படுவதை நிறுத்திவிட்டு விழுந்தாலும் அதிலிருந்து மீண்டு வருவதற்கான தைரியத்தை என் அப்பன் என் சாய்தேவன் எனக்கு தந்து கொண்டுதான் இருக்கின்றான் என்று நம்பிக்கையோடு இரு. உனக்கு மாற்றத்திற்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. என் தங்கமே, உன்னையே நீ சரி செய்து கொள்கின்ற முடிவினை நீ எடுத்துக்கொள். அதைவிட சிறந்த மாற்றம் இங்கு என்ன இருக்கப் போகிறது? எத்தனை இடர்கள் வந்தாலும் எத்தனை சோதனைகள் வந்தாலும் உன்னப்பன் ஒரு பொழுதும் உன்னை கைவிடப் போவதே கிடையாது. இப்பொழுது நான் உனக்கு வாக்குறுதி அளித்து கொண்டேதான் இருக்கின்றேன். உன் வெற்றிக்கான பயணத்தில் உன் தோல்வியை கண்டு நீ துவண்டு விடாதே. உன் சோதனைகளை கண்டு நீ துவண்டு விடாதே. உன்னுடைய இப்போதைய நிலைமை மாறத்தான் போகிறது. அதற்கான சரியான நேரம் இப்பொழுது உனக்கு வந்து விட்டது. அதனால் நான் உன்னை காத்திருக்க வைக்காமல் உன்னையே தேடி வந்து விட்டேன். இனி நீ நினைத்து பார்த்திராத அளவுக்கு உன் வாழ்வின் உயர்வை நீ அடையத்தான் போகிறாய். இனி ஏனும் நான் இந்த சாயப்பன் உன் வாழ்க்கையில் தாமதிக்கப் போவதே கிடையாது. எப்போதெல்லாம் என் மீது நம்பிக்கையை இழக்கின்ற செயல்கள் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டு இருக்கின்றதோ அப்போதெல்லாம் இன்னும் அதிகமாகவே இந்த அப்பனை நம்ப தொடங்கு. அப்பா, நான் உன்னை மட்டும்தானே நம்பிக்கொண்டு இருக்கின்றேன், இன்னும் ஏன் என்னை இவ்வளவு கஷ்டப்படுத்தி கொண்டு இருக்கின்றாய் என்று மட்டும் சொல்லிப்பார். சர்வ நிச்சயமாக அதன் பின் நடக்கப் போகும் அதிசயத்தை கண்டு நீ வியக்கத்தான் போகிறாய். எப்பொழுதும் உன் கரத்தை நான் பிடித்து கொண்டு இருக்கும் பொழுது நீ எதற்காக தங்கமே அழுது கொண்டே இருக்கின்றாய்? எல்லாம் செய்ய தொடங்கிவிட்ட பிறகும் எதுவுமே நடக்கவில்லை என்று நீயாகவே நினைத்து கொள்ளாதே. எதை பெற வேண்டுமோ, எதை செய்தால் உனக்கான வெற்றி பயணம் தொடருமோ அதை தருவதற்கான காலத்தை நான் கணித்து விட்டேன். நான் பிறக்கின்ற இந்த பாதையில்தானே உன்னை வழிநடத்தி கொண்டு இருக்கின்றேன். அதனால் நீ பெறுவதற்கு காத்திருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. யாரை எப்படி சந்தித்தால் உன் மன மகிழ்ச்சி பெறுமோ அதை பெறுவதற்கான நல்ல நேரத்தை நீ நெருங்கிவிட்டாய். உன் காத்திருப்புக்கு நான் அங்கு தடைப்படுத்தத்தான் வந்திருக்கின்றேன். அந்த காலத்தை நீ நெருங்கிவிட்டாய். என் பிள்ளையே, அவசரப்படாதே. உன் விஷயம் கண்டிப்பாக உன்னிடத்தில் வந்து சேரத்தான் போகிறது. இதுவரையிலும் என்னுடைய பாதுகாப்பில், என்னுடைய கருவறையில் நீ பத்திரமாகத்தான் இருந்து கொண்டு இருந்தாய். அப்படி இருக்கும்போது இதிலிருந்து போக வேண்டும், இதிலிருந்து வந்துவிட வேண்டும் என்று நீ ஒரு பொழுதேனும் நினைத்து விடாதே. உனக்கு என்ன செய்ய வேண்டுமோ, என்ன நடந்தால் நீ வெற்றி பெறுவாயோ அதை தருவதற்கான நல்ல நேரத்தை இந்த சாய்தேவன் உனக்கு வகுத்து விட்டேன். எப்பொழுதும் எந்த விஷயத்தை செய்தாலும் நீ சுய சிந்தனையோடு செய்து கொண்டே இரு. யார் எப்படி சொல்கிறார்கள், அவர்கள் என்ன சொல்கிறார்கள், இவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று மற்றவர்கள் முடிவை நீ எதிர்பார்த்து காத்திருக்காதே. என் பிள்ளையே, அவர்கள் முடியாது என்று சொல்லிவிட்டால் நீ நம்பி விடுகிறாயே, அதைத்தான் நான் வேண்டாம் என்று சொல்கிறேன். எதை செய்தாலும் சொன்னாலும் இதிலிருந்து காப்பாற்ற என் அப்பன் இருக்கும் பொழுது எனக்கு தேவையானதைத்தான் அவன் கொடுப்பான். என்னால் முடியும் என்ற பட்சத்தில் தானே அவர் எனக்கு இதை கொடுத்திருக்கின்றார். அப்படி இருக்கும்போது நிச்சயமாக அவர் அவருடைய விஷயத்தில் உறுதியாகத்தான் இருக்கின்றார் என்பதில் தெளிவாகவே இரு. என் தங்க பிள்ளையே, மற்றவரின் சொல்லை கேட்டு உன் சுய சிந்தனையை விட்டு விடாதே என்று தான் சொல்கிறேன். உன்னை ஒரு பொழுதும் இந்த அப்பன் நான் அவன் கைவிட மாட்டேன் என்று தெரியும் அல்லவா? என் மீது நம்பிக்கையோடு செயல்படு. நீ மற்றவர்களை எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஒரு விஷயத்தை செய்யும் போது அந்த விஷயமானது பாதியிலே தடைபடக்கூட வாய்ப்புகள் இருக்கின்றது. அதனால் நீ தன்னிச்சையாக உன் செயல்களை செய்து கொள். அப்பனின் மீது பாரத்தை போட்டு செய். உன் வெற்றிக்கான பயணம் என்னோடு இருந்து கொண்டு இருக்கையில் உனக்கு எதை பற்றி எதை நினைத்து நீ கலங்குகிறாய்? உனக்கான வெற்றி உனக்கு கிட்டப்போகும் நேரத்தையும் காலத்தையும் இந்த அப்பன் உருவாக்கி விட்டேன். நான் இருக்கும்போது நீ அடுத்த வருடம் செல்ல முயற்சி செய்யவே வேண்டாம். இனி வரும் நாட்கள் உனக்கு சாதகமாகத்தான் இருக்கப் போகிறது. உனக்கு யார் இருந்தாலும் இல்லாமல் போனாலும் இந்த அப்பன் உனக்கு உறுதுணையாகத்தான் இருப்பேன். இனி நடக்கப் போவதை பார். நல்லதுதான். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.